ஸோ வணக்கம் ஜிஎஸ் ஃபார்ம். எல்லாருமே கேட்டுட்டு இருந்தது Mahindra 3XOவோட டிரைவ் ரிவ்யூங்க. இன்னைக்கு தான் வண்டி கிடச்சிது. கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுக்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாகனத்தோட டீட்டெயில்டு வாக்கரவுண்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து கம்ப்ளீட்டாக இந்த வாகனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா brake test, steering test, suspension test, stability test, acceleration டெஸ்ட்னு எல்லாமே பண்ணி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம GS automotive channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு மேசிவான ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். இன்னைக்கு நமக்கு இந்த Mahindra 3XOவை ரிவ்யூக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ண கரூர் சிவா ஆட்டோமொபைல் ஷோரூமுக்கு ஒரு மிகப்பெரிய ஷவுட் அவுட் கொடுத்தலாம். அவங்க தான் த்ரூ அவுட் நமக்கு மஹிந்திரா நிறுவன கார்களை ரிவ்யூ பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜிஎஸ் ஃபேம் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் ஆட்டோ கியர் ஷிஃப்ட், அதாவது ஆட்டோமேட்டட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பிளா இந்த கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து கிளச் அண்ட் கியரை மிதிச்சு வந்து நீங்க கியர் ஷிஃப்ட் பண்றீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா ECUல ப்ரீ ப்ரோக்ராம்டா நீங்க என்ன ஆக்சலரேஷன் கொடுக்குறீங்களோ அந்த ஆர்பிஎம்ஸை பேஸ் பண்ணி எந்த லெவலில் வந்து அந்த ஆர்பிஎம் ரைஸ் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி ஆக்சுவேட்டர்னு ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கியர் ஷிஃப்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ இது bit of a basic transmission, உங்களுக்கு பிரச்சனைகள் வராது, லாங் டேர்ம் ரிலையபிலிட்டி பெட்டராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஆட்டோமேட்டிக் போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் கன்வெர்ட்டர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலில் கொடுக்குறாங்க. ஸோ பியூர் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனும் கிடைக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் கிடைக்குது. இன்னைக்கு இந்த டீசலில் வந்து பார்த்தீங்கன்னா AMT வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வண்டியை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ ஹேண்ட் பிரேக்கை வந்து ஆட்டோமேட்டிக் மோடில் தான் போட்டிருக்கேன். எப்போ ட்ரைவ் பண்ணாலும் சீட் பெல்ட்ஸ் போட்டு ட்ரைவ் பண்ணுங்க, அது வேற வாயில் வர மாட்டேங்குது. சரி ஓகே போவோமா. ஸோ மிரரை ஃபஸ்ட்டு எனக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ அது வந்து பிரதானம். நீங்கள் எப்போ உட்காந்திங்கனாலும் இந்த சைட் மிரர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட போஸ்டருக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங்கில் ரொம்பவே உங்களுக்கு உதவும். ஸ்டீரிங் ஆட்டோ ரீசெண்ட்லாம் ஃப்ளூயிடிக்காக நடக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேலே போய்க்கலாம். ஸோ that high speed நம்ம ட்ராவல் பண்ணி பார்த்துட முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து ட்ராக்ஷன் வந்து ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு ஒரு ஸ்லாம் பண்ணுறேன், உங்களுக்கு அப்படியே ஒரு புஷ்பேக் பண்ணி தள்ளி இழுத்துட்டு போகிறது உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா லாகியா இருக்கான் அப்படின்னு கேட்டிங்கன்னா AMT டிரான்ஸ்மிஷனை பொறுத்த வரைக்கும் அந்த ஹெட்நாக் உங்களுக்கு ஃபீல் ஆக தான் தெரியும். பட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்லீக்காக ஷிஃப்ட் ஆகுது. உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 115, 116, 120, 122 கிட்ட வந்துட்டோம். ஸோ NVHலாம் வேற மாதிரி கண்டென்ட் பண்ணியிருக்காங்க. வெளியில இருக்கிற சத்தம் உள்ள எதுவுமே கேட்கல, ஆச்சரியமா இருக்கு. இப்போ 130, 140 கிட்ட வந்திருக்கிறோம். பின்னாடி எதுவும் வண்டி இல்லை.
ஸோ பிரேக்ஸை ஸ்லாம் பண்ணேன், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் வண்டி லெஃப்ட் ஆர் ரைட் போகலை, எந்த ட்ராமாவும் நடக்கலை, ஷோ ஃபோட்டோட நிற்குது. இந்த வாகனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து ஃபுல்லி இண்டிபெண்டன்ட் மேக்பர்சன் ஸ்ட்ரட் கொடுத்துருக்காங்க. ரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் பீம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, MTV CL அப்படின்ற ஒரு தொழில்நுட்பம் பயன்படுத்திருக்காங்க. இது வந்து XUV 700, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ என், இது ரெண்டுலையும் பயன்படுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா அந்த சஸ்பென்ஷன்ல இருக்க டேம்பர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருக்க லிக்விட் ஃப்ளோவை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து ஒரு ரொம்ப பேட்சியா குண்டும் குழியுமா இருக்கிற ரோட்ல போறீங்க அப்படின்னா அந்த பிஸ்டனோட வெலாசிட்டி வந்து வேரி ஆயிட்டே இருக்கும். ஸோ லோ ஸ்பீட்ஸ்ல அதிக அண்டுலேஷன் இருக்கிற ரோட்ல போறப்போ உங்களுக்கு வந்து டேம்பர் அட்ஜஸ்ட் பண்ணி சாஃப்டா வச்சு உங்களுக்கு ரைடை கம்ஃபர்ட் ஆகவும், நீங்க ஹை ஸ்பீட்ஸ் போறப்போ அந்த பிஸ்டனோட வெலாசிட்டி வந்து வேரி ஆகும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா டேம்பரை கொஞ்சம் ஸ்டிஃப் பண்ணி உங்களுக்கு அந்த டிரைவிங் டைனமிக்ஸ் அஜிலிட்டி வந்து எடுத்து கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சஸ்பென்ஷன்ல செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த லெவல் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து பாத்தீங்கன்னா இந்த செக்மெண்ட்ல உங்களுக்கு Mahindra 3XOல மட்டும்தாங்க இருக்கு. விசிபிலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்னேன், நான் வந்து ஒரு லோ ஸ்லங் பொசிஷன்ல தான் உட்காந்துருக்கேன். ஃபுல் ஹைட் நான் வச்சு உட்காரல. 23.7 டிகிரிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபார்வர்டு விசிபிலிட்டி ஆங்கிள் இருக்கிறனால எனக்கு கிளியரா விசிபிளா இருக்குங்க. அந்த போனட் வந்து நான் வந்து பார்த்து ஈஸியா ஜட்ஜ் பண்ணி என்னால் ஓட்ட முடியுது. ஸோ நல்ல விஷயம். இங்க ஒரு கார்னர், இங்க பாருங்க கார்னர். இப்போ அரௌண்ட் 90 100 வந்துட்டுங்க. ஸோ ஜஸ்ட் லைக் that அந்த கார்னர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அஜைலாக இருக்கு. ஸ்பீட்ஸ் கெயின் ஆகிறப்போ ஸ்பீட் போகுதா என்ன, ஒரு 120 130லாம் போகிறப்போ ஸ்பீட்ஸ் நமக்கு வந்து ஒரு 80 90 போகிற ஃபீல் தான் இருக்குதே வழியே அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கேபின்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியர் வரதில்ல. நம்ம ஸ்பீட்ஸ் கெயின் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஆஃப் ஆகணும், ஒரு அன்னர்விங் ஃபீல் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 123ங்க. இங்க பிரதானமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேங்க. அது வந்து ஒரு சின்ன விஷயமா தான் வந்து மேபி நிறைய பேர் பார்க்கலாம். பட் இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டீரிங் மோட்ஸ் 3 மோட்ஸ் கொடுத்துருக்காங்க, நார்மல், கம்ஃபர்ட் அண்ட் ஸ்போர்ட்னு. அது ரியல் டைம்ல எந்த அளவுக்கு உதவுது அப்படின்றத நாங்கள் இப்போ காமிக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 60ல இருக்கிறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீரிங் மோடு என்ன இருக்குன்னு பார்த்துறேன். நான் நார்மல் மோடு ஸ்டீரிங் மோடு வச்சுக்கிறேன். கம்ஃபர்ட் மோட்ல இருக்குது, நார்மல் மோட் போயிடலாம் ஃபர்ஸ்ட். நார்மல் மோட்ல இருக்கு பாருங்க. இப்போ நீங்க ஒரு 80 பிளஸ்ல மேனுவர் பண்ணிட்டு இருக்கீங்க, டக்குன்னு வந்து லேன் சேஞ்ச் ஆகணும், ரைட் ஏதோ மேனுவர் பண்ற நீங்க வரீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுங்களா? இது வந்து நார்மலா எல்லா வண்டியிலயுமே வந்து பாத்தீங்கன்னா இப்படி லெஃப்ட் இப்படி லெஃப்ட் ரைட்டு போய் வந்து ஒரு மாதிரி வளைஞ்சுதான் வரும் ஹை ஸ்பீட்ஸ்ல மேனுவர் பண்றப்போ. இது மாதிரி நடக்கிறப்ப என்ன ஆகும்னா வந்து நமக்கு ஒரு இடத்துல வந்து சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கான்ஃபிடன்ட் லூஸ் ஆகும். அதே மாதிரி பின்னாடி வரவங்களும் வந்து பாத்தீங்கன்னா சடனா பேனிக் ஆவாங்க, என்ன அப்படின்ற மாதிரி பேனிக் ஆவாங்க. பட் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதே மேன்வர் நான் அதே 70 80லேயே பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸ்போர்ட் மோட்ல பாருங்க, பாருங்க 80ல இருக்கிறோம்.
எவ்வளோ டிராஸ்டிக்கான ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்க. இது ஆக்சுவலாக வந்து நாங்களே ஃபீல் பண்ணல. நம்ம ப்ரோ உங்க பேர் சொல்லுங்க ப்ரோ. கரூர் ஷோரூம்ல சிவா ஆட்டோமொபைல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மகேந்திரா ஷோரூம்ல வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணியம் ப்ரோ இருக்கிறாரு. ஆக்சுவலா அவரு தான் எங்களுக்கு டெமோ காமிச்சார். ஸோ நம்ம வந்து இது நான் பெருசா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீரிங் அஜயலா இருக்கு, கொஞ்சம் பெட்டரான ஹெஃப்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சா இது டிராஸ்டிக்கான ஒரு டிஃபரன்ஸ் கொடுக்குது. நீங்க XUV 3XO நீங்க test drive அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா டெஃபினட்டா அந்த ஸ்டீரிங் மோட்ஸை வந்து ஸ்மார்ட் ஸ்டீரிங் மோட்ஸை வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்க. டிராஸ்டிக்கான ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. ஓகே, சடன் ஷாக்ஸ் விழுகிறப்ப உள்ள வந்து பிளாஸ்டிக்ல நாய்ஸ் வருதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஜீரோங்க. அதுலலாம் ஜீரோவாக இருக்குது. ஸோ நாய்ஸ் எதுவும் இல்லை. இப்போ நீங்கள் போயிட்டு இருக்கீங்க, ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு நார்மல் ரோட்டில் போயிட்டு இருக்கீங்க, சடனாக அது அப்டிக்கல் வருது, நீங்கள் இறங்கிடுறீங்க, உங்களுக்கு ஸ்டீரிங்ல இருந்து கிக் பேக் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ரோடோட அண்டுலேஷன் வேரி ஆகிறப்ப உங்களுக்கு ஸ்டீரிங்ல இருந்து ஒரு கிக் பேக் விழுகும், டக்கு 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 டக்குன்னு இப்படி ஆடும். ஸோ அதெல்லாம் இல்லாம ஹெஃப்ட்டை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி கொடுத்து நமக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்குங்க. இந்த ஸ்டீரிங் இப்போ இறங்குனப்ப எனக்கு ஆடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஃபியர் வரும், அடடா கொஞ்சம் பிடிக்கணும் அப்படின்ற ஃபியர் வரும். பட் ஈவன் தோ நான் இப்போ கம்ஃபர்ட் மோட்ல தான் வச்சிருந்தேன். ஸோ கம்ஃபர்ட் மோட்ல வச்சதுக்கு எனக்கு எப்படி இருக்கு, இன்னும் ஸ்போர்ட் மோட்லாம் போறப்போ இன்னும் அஜயலா இருக்கு. ஸ்பீட் ஸ்டெபிலிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 140 கிட்ட போனோம், நல்லாவே இருந்துச்சு. இப்போவும் சொல்றேன், இது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டிங் பர்பஸ்க்காக வண்டி எதுவும் இல்லை நாங்கள் அந்த டைம் பண்ணப்போ, அதனால தான் வேகமாக போனோம். நீங்கள் தயவு செஞ்சு ஸ்பீட்ஸ் கெயின் பண்ணி போகாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் 100குள்ளேயே போங்க. ரொம்ப ரேர் சினாரியோல போனீங்கனாலும் ஒரு 120 தாண்டி வண்டி வேகத்தில் போகாதீங்க, அது நல்லது இல்லை. நம்ம ஊர் ரோடுக்கு 120க்கு கீழே போங்க, அதுதான் நல்லது. ஸோ வண்டி எந்த அளவுக்கு வந்து அதோட ஸ்ட்ரக்சரை வந்து சேஃபாக கொடுத்துருந்தாலும் நாம் எந்த அளவுக்கு சென்சிபிளாக டிரைவ் பண்ணுறோம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பிரதான விஷயமா இருக்கும். Okay, done. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேனுவல் மோட் எடுப்போம், ஓகேங்களா? ஸோ இம்மிடியட்டாக ரெஸ்பான்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்லேருந்து ரைட் மேனுவர் பண்ணேன். ஆக்சுவலாக சஸ்பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட்டாக தான் வச்சிருக்கு. பட் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கான்ஃபிடென்ட் லூஸ் ஆகுதா, இப்போ லெஃப்ட்லேருந்து ரைட் டக்குன்னு போகும்போது அஜயலா இருக்கான்னு கேட்டிங்கன்னா அஜயலா இருக்கு. எனக்கு அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஃபியர் கூட வரல. அடடா அண்ணவங்க இருக்குது, நம்ம தப்பா டக்குன்னு எடுத்துட்டோமோ, இந்த வண்டி ஹேண்டில் ஆகலையோ அப்படின்ற ஒரு ஃபீல் டெஃபினட்டா இல்லைங்க.
ஜிஎஸ் மேம், இப்போ எமர்ஜென்சி மேன்வர் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த Mahindra 3XO வந்து எந்த அளவுக்கு வந்து நமக்கு பெட்டரா இருக்கு, கம்ஃபர்ட் பெட்டரா இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா பின்னாடி சீட்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க உட்காந்துருக்காங்க. டக்குன்னு ஏதாவது எமர்ஜென்சியா நீங்க வர்றப்போ நீங்க லெஃப்டா ரைட் கட் பண்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ல இருந்து மண்ணில் இறங்குற மாதிரி சினாரியோ வரும். அப்போ அந்த சினாரியோல வந்து ரோட்ல இறங்கினோடனே வந்து தூக்கி தூக்கி போடுது, இல்லை வந்து உழுக்குதா அப்படின்னு இந்த வாகனம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம டெஸ்ட் பண்ண போறோம். ஒரு 60 to 70 தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை பண்ண போகிறோம். ஸ்லோ ஸ்பீட்ஸில் பண்ணல, 60 to 70 தான் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 70ல் இருக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சைடு லெஃப்ட்ல இறக்குனேன் ப்ரோ, உங்களுக்கு ஃபீல் ஆச்சா? உள்ள இறக்குறப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்க? பின்னாடி செகண்ட் ரோல் எப்படி இருந்துச்சுங்க?
செகண்ட் ரோ நார்மல் ரோட்டில் போகும்போது மேலே ஏறி இறங்க ஒரு ஃபீல் மட்டும்.
இப்போ நம்ம இறங்கணும், அந்த ரோட்ல இறங்கணும். எனக்கே இப்படி என்ன ஃபீல் ஆகுதுன்னா, இப்போ இங்கே திருப்பி பாருங்க, ஒரு 70 கிட்ட இருக்கிறோம். ஏதோ ரோடு மேல் ரோட்ல இருந்து கீழே இறங்கி இருக்கிறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருக்குதே வழிய நமக்கு எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வண்டிக்குள்ள போட்டு உலுக்கி எடுக்கல. அந்த சஸ்பென்ஷன் வந்து அவ்வளோ கம்ஃபர்ட்டா உள்ள இருக்கிற பேசஞ்சர்ஸை வச்சுக்குது. ஸோ அது நல்லாவே எனக்கு ஃபீல் ஆகுது. அதே மாதிரி ஸ்டியரிங் பத்தி பேசணும். அந்த ரோட்ல கீழே இறங்கிச்சுலங்க, இறங்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த கிக் பேக்கே இல்லை, ஸ்டியரிங் அஜைலா இருக்கு. நமக்கு எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அது அன்னர்விங்கான ஒரு ஃபீல் கொடுக்கவே இல்லைங்க. ஸோ எமர்ஜென்சி மேன்வரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து பிரமாதமாக இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக ட்ராவல் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் கழிச்சு கையை ரெஸ்ட் பண்ணணும்னு நினைப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சைடு இருக்கிற ஆம் ரெஸ்ட்டாக இருக்கட்டும், இந்த சைடில் இருக்கிற ரெஸ்ட்டாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து கரெக்டான இடத்துல பொசிஷனில் வந்து வச்சிருக்கிறாங்க. நம்ம கை வைக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக கம்ஃபர்டபுளாக வச்சுக்க முடியுது. அதே மாதிரி ஹிப் ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. ஹிப் ரூமும் வந்து பெட்டராக இருக்கு. நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கிறப்பவே இன்னொரு விஷயமும் நான் சொல்லணும்னு நினைச்சேங்க. ஆட்டோ ஹெட்லாம்ப் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி வந்து ஒரு சப்வேக்குள்ளெல்லாம் போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லாம்ப்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, ஹெட்லாம்ப் ஆன் ஆயிடுச்சு நமக்கு. ஸோ ஏதாவது டூ வீலர்ஸ் வராங்க, யாராவது ஆப்போசிட்ல வராங்கன்னா டக்குன்னு அவங்களுக்கு தெரியும் வண்டி வருது அப்படின்றது தெரியும். அதுவுமே வந்து ஒரு யூஸ்ஃபுல் ஃபீச்சர் தான். இப்போ திரும்பிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 94 கிட்ட இருக்கிறோங்க. பேனிக் பிரேக் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதான் உங்களுக்கு இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ எமர்ஜென்சி பிரேக் லேம்ப்ஸ் வந்து கிக்கின் ஆயிருச்சு. உங்களுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பிளிங்க்ஸ் வரும் பிரதர்?
6-7 செகண்ட் வரைக்கும்.
6-7 செகண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளிங்க்ஸ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வரக்கூடிய பேசஞ்சரை வந்து அலர்ட் பண்ணிடும். ஸோ 0 to 100 acceleration test நான் ஆட்டோ ஷிஃப்ட் மோடில் தான் பண்ண போகிறேங்க. ஸ்லாம் பண்ணிட்டேன்.
ஸோ 100 எவ்வளோ செகண்ட்ஸில் ரீச் ஆயிருக்குன்னு நீங்கள் பாருங்க. இது என்னன்னா ஆட்டோ கியர் ஷிஃப்ட்னால உங்களுக்கு அந்த லேக் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் நீங்கள் வந்து மேனுவல் போகிறப்ப கண்டிப்பாக இன்னும் பெட்டராக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டீசல் போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் இருக்கிறப்போ லாகியாக ஃபீல் ஆகுது அப்படின்னா சப்போஸ் நீங்கள் மேனுவல் மோடில் மாற்றி கூட ஓட்டிக்கலாம். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கியர் நாப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கியர் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அழகாக மேனுவல் மாற்றியாச்சு. இங்கே ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது, நீ உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றி ஓட்டிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் லேக் ஃபீல் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அழகாக நீங்கள் வந்து ஒரு மேனுவல் கியர் பாக்ஸ் எப்படி ஷிஃப்ட் பண்ணி ஓட்டுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் இங்கே ஓட்ட முடியும். ஏதாவது பவர் எடுக்கணும், ஃபார் எக்ஸாம்பிள் பவர் எடுக்கணும் உங்களுக்கு தெரியும், ஈஸியாக எடுத்து போக முடியுது. நீங்கள் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் வாங்கினீங்கனாலும் மேனுவலோட கன்வீனியன்ஸ் வேணும் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கம்பல்சரி எடுக்க முடியும். பவர் டெலிவரி பற்றி சொல்லிடுறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிலோ 1500 RPM maybe வந்து பார்த்தீங்கன்னா அந்த லீனியராக தான் உங்களுக்கு புல் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் டர்போ ஸ்பூலின் ஆனதுக்கப்புறம் அந்த கிக்கிங் கிடைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பவர் சர்ஜ் இருக்கு. என்ஜின் செம்ம ரிஃபைண்டாக இருக்குங்க. உள்ள என்ஜினோட நாய்ஸ்லாம் வந்து எனக்கு சுத்தமாக கேட்கல. அதே மாதிரி வைப்ரேஷன்ஸும் ஃபீல் ஆகல. நல்ல ஒரு ரிஃபைண்டான ஒரு என்ஜின் தான் இங்கே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மைலேஜ் பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைலேஜ் கான்சன்ட்ரேட்டடாக தான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பேர் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 16 அப்படின்றது எடுக்க முடியும். நீங்கள் நல்லா பொறுமையெல்லாம் போனீங்க அப்படின்னா 20 கிட்ட எடுக்க முடியும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரியல் டைம்லேயே எடுக்க முடியும். நம்ம ஒரு 2000 RPM maintain பண்ணி ஓட்டுறோம், ஒரு 2000 RPMஸை வந்து பேலன்ஸ் பண்ணி ஓட்டிகிட்டே இருக்கோம்னா நீங்கள் 20 அப்படின்றது வந்து எடுக்க முடியும். இப்போ சஸ்பென்ஷன் எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணிடலாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் ஒரு நல்ல ஒரு மண் தடம் தான். கல்லெல்லாம் வேற நிறையா இருக்குது. அடா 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 அடா, சூப்பராக இருக்குங்க. நான் கிட்டத்தட்ட 35 to 40 போறேங்க. எதுக்காகனா எந்த அளவுக்கு வந்து அது அஜைலா இந்த இதுலயும் ஹேண்டில் ஆகுது அப்படின்னு பாக்குறதுக்காக. சூப்பரா இருக்குங்க. பாருங்க, இந்த இடத்துல ஒரு ஹார்ட் பம்ப் ஒன்று இருக்கு. சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா நான் மேபி உங்களுக்கு வீடியோல வந்து எக்ஸாச்சுரேட் பண்ற மாதிரி தெரியலாம். எனக்கு ரொம்ப சந்தோஷத்துல தான் ஓட்டிட்டு இருக்கேன். எக்ஸாச்சுரேட் பண்ற மாதிரி தெரியல. நீங்க வந்து வண்டியை ட்ரைவ் பண்ணி பாருங்க. அட்லீஸ்ட் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் ட்ரைவ் பண்ணி பாருங்க. ட்ரைவ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏன் இந்த அளவுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்றது புரிய வரும். ஒரு இந்தியன் பிராண்ட் இந்த அளவுக்கு வந்து டிரைவிங் டைனாமிக்ஸை வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌட் மூமெண்ட் தான் வச்சுக்கோங்களேன். இங்க பாருங்க, ஒரு ஹார்ட் பம்ப் இருக்குது. அடாடாடா, சூப்பரா பண்ணியிருக்காங்க. சஸ்பென்ஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த இடம்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது சஸ்பென்ஷன் பொறுத்த வரைக்கும். ஸோ GS fame, ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 3XOவோட ரைட் அண்ட் ஹேண்ட்லிங் பார்ட் வந்து முடிச்சிட்டோம். எங்களால் என்ன காமிக்க முடிஞ்சதோ அது எல்லாமே காமிச்சோம். ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீரிங் நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம் ப்ரோ சொன்னார். ஸோ அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது டிராஸ்டிக்கான ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் 3XO drive பண்ணுறப்ப அதை பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களையுமே காமிச்சு கொடுத்துருக்கேன். நீங்கள் 3XOவில் டிரைவ் பண்ணப்போ என்னென்ன விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் எப்பவுமே சொல்கிறது தான், ரோட்டில் போய் வரப்ப உங்களை நம்பி எப்படி ஒரு குடும்பம் இருக்குது, அதே மாதிரி ரோட்டில் போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருக்குது. அதை சத்திச்சிட வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. சடா, டேக் கேர்.